திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அருள் தரும் தேவகிரி அம்மை உடனமர் பிரசன்ன நஞ்சுண்டேஸ்வர சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் பெருமக்கள் திருவடிகள் போற்றி. நால்வர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி. நானாசிரியர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் உணர்த்திய சிவ நெய் என்ற தலைப்பிலே நூற்றி எட்டு நாட்கள் ஒரு பயிற்சி வகுப்பாக உங்களை சந்தித்தில் பேசி கொண்டு வருகிறோம். இன்று ஒன்பதாவது நாளாக ஒன்று அவன்தானே, இரண்டு அவன் இன்னொருள், இரண்டு அவன் இன்னொருள், இரண்டு அவன் இன்னொருள், இன்னொருள் அம்பாளாக இருக்கிறார். சாமி ஒன்னாகவும் உமையோரு பாகனாக இருக்கிறார். அர்த்தநாரீஸ்வரர் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் ரூபத்தில் இருக்கிறார். அம்மையப்பராக நமக்கு திருவருள் புரிகிறார். சாமி ஒருத்தராக இருந்து எப்படி ஒரு தந்தை தன்னுடைய தகவல்களை தன் தன் மகனுக்கு உணர்த்துவதற்கு நம்மளுடைய தாய் மூலம் அவர் வந்து நமக்கு சொல்லுவாங்க. அது மாதிரி அம்பாள் ரூபத்தில் இருந்து இந்த உயிர்களுக்கு திருவுருள் திருவுருளால் உதவி செய்கிறார். திருவுருள் கருணையினால் நம்மை வந்து இந்த வினைப்பிறவிலிருந்து நம்மை வந்து காப்பாற்றுவதற்கு அவர் வந்து துணையாக கண்ணும் கருத்துமாக இருக்கிறார். இந்த உயிர்களை மேன்மை அடைவதற்கு இந்த ஆன்மாவில் அந்த உடம்பில் இருந்து கொண்டு வினைப்பயனில் துன்பு துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கிற அந்த உயிர்களை இறைவன் திருவருள் கருணையினால அவருடைய ஒன்றுடன் கலப்பதற்காக அவர் வந்து நம்மளோட கூட இருக்கிறார். அது அம்பாள் அம்பாள் கூட இருக்கிறார். அம்பாள் மூலம் நம்மளுக்கு உணர்த்துறார். எளிமையான முறையில் நமக்கு அம்பாளை அம்பாள் ரூபத்தில் இருந்து நமக்கு உதவி செய்கிறார். தாயின் கருணையாக நமக்கு உதவி செய்கிறார் அப்படின்னு நம்ம இன்னொரு இறைவன் இறைவன் இரண்டு இறைவன் அம்பாளுடன் இரண்டரும் கலந்துருக்கிறாரு. அந்த அம்பாலா இருந்து நமக்கு இந்த உயிர்களுக்கு உதவி செஞ்சிட்டு இருக்கிறாரு. மாயையில இருந்து நாம் தப்பிக்கணும். அந்த மாய சக்தி அது ஒரு மிக மிகப்பெரிய விஷயம். அதெல்லாம் திருமந்திரங்கள் விளக்கமாக நிறையா சொல்கிறாங்க. நமக்கு அதை பற்றி கொஞ்சம் புரியல. ஆனாலும் எளிமையான முறையில் என்னென்னு சொல்லணும்னா, சாமி ஒருத்தர், அம்பாள் ரெண்டாக இருந்து நமக்கு திருவருள் சக்தியாக நமக்கு உள்ளே வராங்க. இந்த உடம்புக்குள்ளே வராங்க. எதுக்கு நம்ம உடம்புக்குள்ளே இன்னொருளாக வராருன்னா, திருவருள் பயனாக நமக்கு உள்ளே இருக்கிறாருன்னா, இந்த க இந்த அஞ்சு பஞ்ச இந்த பஞ்சபூத கருவிகள், புறக்கருவிகளை வந்து இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற விஷயங்கள் எல்லாமே உள் வாங்கிக்குது. உள் வாங்கிட்டு அது வந்து தவறான முறையில் தன் ஆன்மாவை கெடுத்து அந்த உடலை அழிவுற்ற நிலைக்கு கொண்டு போகுது. நமக்கு யாரும் எதிரியெல்லாம் இல்லை. இந்த அஞ்சு பேர் தான் இவ்வளோ பெரிய உடம்பையே கீழே தள்ளிப்படுறாங்க.
எல்லா உடம்புல இருக்கிற நோய்க்கு, மனசில் இருக்கிற வலிக்கு, வேதனைக்கு, அப்புறம் எல்லாமே இந்த அஞ்சு பேர் தான். வேறையா நாம் ஊரெல்லாம் எதிரின்னு நாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். எங்கள் அப்பன் குதிரைக்குள்ளே இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த அஞ்சு பேரும் நான் நல்லவன், இவர் நல்லவர், இவர் நல்லவர்னு நம்மளை வெளியே காட்டிகிட்டு இருக்குது. எங்கள் அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு ஒரு பழமொழி பெரியவங்க சொல்லுவாங்க. அது அது வந்து யாரும் இல்லை. இந்த கண், இந்த மூக்கு, காது இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, நான் வந்து நல்லவன் நல்லவனு நான் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் ஊருக்குள்ளே காட்டிகிட்டு இருக்குது. ஆனால் உண்மையாலும் இவங்கெல்லாம் நமக்கு தீமை செய்யவங்க, தீமை செய்யக்கூடியவர்கள். அவ்வளோ சீக்கிரம் நமக்கு நன்மை செய்ய மாட்டாங்க இவங்க அஞ்சு பேரும். அது சாமியோட திருவருள் வந்து சூரியன் சூரியன் வந்து ஒன்றாகி ஒரே ஒருத்தன் சூ சூரிய பெருமான் வந்து இந்த இருட்டில் வந்து காலையிலங்காட்டியும் சூரியன் உதயமாகும் பொழுது இந்த இருள் நீங்கிற மாதிரி அவர் ஒரு மிகப்பெரிய திருவருள் சக்தி. இறைவனுடைய திருவருள்னா என்னன்னா பெருந்திருவருளை முதல்ல செஞ்சுறாரு. முதல் முதல்ல நம்ம உயிர்களுக்கு இறைவன் திருவருள் சூரியன், சூரியன் உதயமாவது தான் இறை திருவருள். அந்த ஒளி இந்த இருளெல்லாம் நீக்கி இந்த உயிர்கள் உயிர்கள் எல்லாம் அப்புறம் அந்த அன்றாட கடமைகளை செய்வதற்கு இயங்குகிறது. அப்புறம் மீண்டும் இந்த இருள் சூரிய ஒளி மறையும் பொழுது மாயை வந்து அந்த சிற்றறிவு உள்ள நுழைஞ்சிருது. அந்த காலகட்டங்களை தான் நாம் வந்து இந்த ம நாம் ஒடுங்கும் பொழுது நம்மளுடைய தீமைகள் பெருகிவிடுமே என்று தான் திருவருள் சக்தியாக நமக்கு என்ன சந்திரன் நிலாவை நமக்கு இறைவன் அந்த சக்தியை அந்த நிலாவுக்கு கொடுத்து அது நமக்கு பிரதிபலிக்கிறது. இரவு நேரங்களிலும் நாம் இறைவனோட கலந்திருப்பதற்காக அம்பாள் நமக்கு துணையாக இருக்கிறாள். பகலில் சூரிய பெருமானும் இரவில் நிலா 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 ஒளியாக அம்பாளும் நம்மை காத்து அந்த உயிர்களை பாதுகாத்து வருகிறார்கள். நாம் எப்பொழுதும் இறை சிந்தனையுடன் தான் இருக்க வேண்டும். இப்போ அந்த பிரத பிரபஞ்சத்தினுடைய பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சுகபோகங்களை எல்லாம் நாம் சிக்கிக்கொண்டு மனம் துன்பப்படும். நீ எதை வேணாலும் போய் அனுபவிங்க, அதனுடைய முடிவு என்னன்னா உங்கள் உடலுக்கு துன்பமாகத்தான் இருக்கும். பார்த்தா இப்போ இன்பமாக இருக்கிற மாதிரி தெரியும், அது துன்பமாக இருக்கும். இந்த மாதிரி இன்ப துன்பத்திலிருந்து நீங்குவதற்கு தான் நாம் திருவருள் பயன் நமக்கு வேணும். எல்லா நல்லவங்க கெட்டவங்க எல்லாத்துக்குமே திருவருள் அவர் சாமி பொதுவாகவே நிற்கிறார். இப்போ நம்ம இப்போ சாமி நம்ம தவம் இருந்து அசுரர்கள் வரம் பெறுறாங்க. அவங்க வரம் பெற்றுக்கொண்டு நம்ம தேவர்களை துன்புறுத்துறாங்க.
சாமி திருவருள் கருணையினால தான் தவத்தின் பயனாக திருவருளை அவர் வழங்குகிறார். அவங்களுக்கு அந்த தவத்தின் பயனாக அவருக்கு வந்து கேட்ட வரத்தை கொடுக்கிறார். வரங்களை நாம் நம்மளோட அவங்க அதிகமான வரங்களை பெற்றவர்கள் அசுரர்கள். அவங்க பெற்று என்ன பண்ணுறாங்க, ஆணவத்தில் ஆணவத்தில் சில தவறுகளை செய்து வாழுகின்ற மக்களை துன்புறுத்துகிறார்கள், தேவர்களை துன்புறுத்துகிறார்கள். இது மாதிரி செயல் ஏற்படும் போதுதான் சாமி மீண்டும் அந்த திருவருள் பெரு பயனை தன்னிடமே பெற்றுக்கொள்கிறார். அது மாதிரி நமக்கும் சாமி திருவருள் நமக்கு தர்றாரு. அதை வந்து தவறான முறையில் பயன்படுத்திட்டு பயன்படுத்திட்டு வரக்கூடாது. நமக்கு திருவருள் திருமுறை தந்திருக்கிறார். இந்த திருமுறையை நாம் வந்து எந்த எந்த அளவுக்கு நாம் வந்து நாம் பாடி இறைவனை மகிழ்வித்து பாடணும். அது அந்த திரு திருமுறைகளை பாடி பொருள் சேர்க்கும் எண்ணங்கள் வரக்கூடாது. நம்மளோட வினையை நீக்கக்கூடிய பதிகங்கள் திருமுறை. அதில் வந்து நம்ம திருமுறைகளை பாடுவதனால் நமக்கு பொருள் சேருது அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் இருக்கக்கூடாது. நாம் தினசரி திருமுறை பாடினா நமக்கு வந்து வினைக்கழினும் சிவபெருமான இடத்துல போய் சேரத்துக்கு உண்டான வழி வகையை நாம் செய்யணும். திருமுறைகளை பாடி பொருள் சேர்த்து கொண்டிருந்தால் நாம் பல பிறவிகளை நாம் எடுக்க வேண்டியது வரும். அதனால் நமக்கு கொடுத்த அந்த திருவருள், நமக்குன்னு இறைவன் கொடுத்த அந்த திருவருளை முறையாக பயன்படுத்தி கொண்டு வர வேண்டும். சாமியே சில பேருக்கு திருவருள் திருவருளால் நல்ல விதமான ஒரு சிவ வேடங்கள் அமையும். அவங்களுக்கு எல்லா விதமான திருவருள் பயனாக அவங்க கேட்டதெல்லாம் சாமி கொடுத்துருப்பாரு. கடைசியாக அந்த சிவ வேடங்களை எல்லாமே தன் குடும்ப சுமைக்காக பொருள் சேர்ப்பதற்காக திருமுறைகளை பாடிக்கொண்டு அதற்கு எனக்கு இவ்வளோ தாருங்க, அப்போ தான் நான் அந்த இந்த திருமுறைகளை பாடுவேன், அந்த எனக்கு என்னோட வாழ்வாதாரம் அதுதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த அசுரர்கள் அசுரர்கள் சாமிக்கிட்டேருந்து வரம் வாங்கிக்கிட்டு ஆணவத்தில் வந்து அவங்க வந்து நம்ம சாமிக்கிட்டேயே அழிவுறாங்களே, அழிவுற்று போகிறாங்களே. அது மாதிரி நம்ம திருமுறைகளை நாம் இறைவனை அடைவதற்காக மட்டும்தான் பாட வேண்டும். அதற்கான வழிமுறைகளை செய்ய வேண்டும். நாம் திருமுறைகளை பாடிக்கொண்டு பொருள் சேர்ப்பது, நமக்கு வீடு, பங்களா, காரு, ஒரு எப்படி எப்படியோ நிலம் வாங்கிறது, சொத்து வாங்கிறது, சாமி நம்மக்கிட்ட வந்து திருவருளை கொடுக்குறாரு. அதை பயன்படுத்தி கொண்டு திருவருளை திருவருள் உங்கள் மேலே இருக்கிற நீங்கள் செய்கிற தொண்டை பார்த்து அவர் திருவருள் பயனை அளிக்கிறாரு. அதை நீங்கள் வச்சுக்கிட்டு நாம் வந்து பொருள் சேர்ப்பது பொருள் சேர் பொருள் சேர்ப்பது திருவருளால். அந்த திருவருள் இறைவன் நமக்கு இந்த வினை இந்த பிறவியை கடக்கணும் அப்படின்னு நினச்சி வழங்கின திருவருளை வைத்துக்கிட்டு நீங்கள் பொருள் சேர்த்தீங்கன்னு வச்சுக்கா, சாதாரண மனிதர்கள் பொருள் பொருள் சேர்த்தி வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு விட உங்களுக்கு துன்பம். அவன் உலக வாழ்க்கையில் இருந்துக்கிட்டு அவன் வந்து இறைவனை உணராமல் ஒரு கோடி ரூபா சேர்த்து வச்சிருக்கிறான்னு வச்சுக்கா.
இறைவன் அவன் உணர, இறைவன் தான் உணரல, ஆனால் பொருள்கள் மீது அன்பு கொண்டு அவன் போய் உழைக்கிறான், கடுமையாக கஷ்டப்படுறான், பிஸ்னஸ் பண்ணுறான். அது மாதிரி கஷ்டப்பட்டு ஒரு காசு எப்படியோ ஒரு கோடி ரூபா சேர்த்திட்டான். அவன் இறைவன் தான் உணராமல் சேர்த்திட்டான். அப்புறம் இறைவன் அப்புறம் நம்ம திருவுருள் இதெல்லாம் பொருளெல்லாம் நமக்கு நிலையற்றதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு சாமி திருவுருள் தான் வேணும் அப்படின்னு சொல்லி திருவருளை இவன் ஒருத்தன் விலைக்கு வாங்கி திருவருளை ஒருத்தன் சாமிக்கிட்டேருந்து பெற்றுட்டான். திருவருள் எப்படி படுறான்? உத்ராஜம், திருநீர், ஐந்தெழுத்து, குரு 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 குருமார்களுடைய உபதேசங்கள், சரிய கிரிய யோகம் நாணம், இப்படி ஒரு சரிநிலைகளை, சிவபூஜை, இப்படி எல்லாம் வாங்கிக்கிட்டு அதை வைத்து கொண்டு நாம் வந்து பொருள் சேர்க்கு பொருள் சேர்த்துறோம் அப்படின்னா அது ஒரு கோடி ரூபா ஒருத்தன் சாமியே இல்லை, சாமியை வந்து தெரியாமல் சேர்த்து வச்சிருக்கிறான் பத்தியா, உலகத்தில் உழைச்சி கிழச்சி இவன் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா சேர்த்தனா போதும், அவன் ஒரு கோடி ரூபாய் சமமாகி போயிடும். இறைவன் திருவருள் பயனை அறிந்த பிறகு ஒருவன் இறை திருவருளை வைத்து கொண்டே பொருள் சேர்ப்பது மிகப்பெரிய வினைப்பயனை கொண்டு போய் அதெல்லாம் எப்படி தான் கழிப்பான்னு எனக்கே தெரியல. ஒருத்தர் சொல்கிறார், எனக்கு தெரிஞ்ச அன்பர், சிவபுராணம் பாடினா போதும்பா, எனக்கு பத்தாயிரம் ரூபா கொடுப்பாங்க ஒரு வேள்வியில், அது ஒன்று மனப்பாடம் தெரிஞ்சால் போதும். அப்புறம் ஒரு முறை ஒருத்தர் அந்த ஐயா ஒன்றரை லட்ச ரூபா ஒரு அம்மையப்பர் வேள்விக்கு பேசியிருந்தார். என்னங்கய்யா ஒன்றரை லட்ச ரூபா பேசியிருக்கிறீங்க அப்படின்னு. இல்லைப்பா, சாதாரண ஒரு வேள்வியாக இருந்தால் வீட்டில் போ வீட்டில் வர கலசத்துக்கு வீட்டில் இருக்கிற தண்ணியை பிடிச்சிக்குவோம், நாங்கள் ஒன்றரை லட்ச ரூபா பேசுகிறோம்னா போய் கடலில் தான் நீர் கொண்டு வருவோம், அதனால தான் ஒன்றரை லட்சம், அதுக்கு உண்டான மதி மதிப்பீடுகள்லாம் கொஞ்சம் கூடுதலாகும் அப்போ அப்படின்னு சொன்னார். சரிதான், அது அவங்களுக்கு சாமி திருவருளை கொடுத்துருக்கிறாரு, அந்த திருவருளை வச்சுக்கிட்டு அது ஏதோ அப்படி செய்கிறாங்க, அது ஏதோ செய்யட்டும், தப்பு இல்லை, வாழ்கிறதுக்காக தானே செய்கிறீங்க, கொஞ்ச நாளைக்கு சந்தோஷமாக வாழுங்க, தப்பு இல்லை, நீங்கள் வாழ்ந்துட்டு வாங்க, சாமி திருமுறைகளை பாடி உங்களால் முடிஞ்ச வரைக்கும் பொருள் சேர்த்துங்க, அதை ஏதோ மக்களுக்கு பயன்படுற மாதிரி பார்த்துக்காங்க. உங்களுக்கு சாமி அதை நீங்கள் செய்ய சொல்கிறதுக்கு செய்ய சொல்லி தான் உங்களுக்கு திருவருள் கொடுத்துருக்கிறாரு, அதனால் செய்யுங்க, தப்பு இல்லை. நம்ம அசுரர்கள் இப்படி தான் இது மாதிரி வந்து இறைவனிடத்தில் வரங்களை பெற்றுக்கொண்டு தேவர்களையும் மக்களையும் எல்லாம் துன்புறுத்தி கொண்டு இருந்தார்கள். அப்பொழுதுதான் அவர் அவதாரம் செய்து பல தேவ அசுரர்களை அழித்து தன்னு தன்னுள்ளே மீண்டும் ஒடுக்கினார். அதுபோல சாமியோட திருவருள்களை தவறான முறையில் பயன்படுத்தக்கூடாது. திருக்கோயிலுக்கும் திருத்தொண்டர்களுக்கும் உதவி செய்கிற மாதிரி நம்மளுடைய திருவருளை அதனுடைய அதனுடைய நம் நம்மளுடைய திருவருள் திருவருளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மக்களுக்கு நாம் சிவபெருமானை போய் வழிபாடு செய்யுங்க, அடிப்படை கருத்துக்களை அவங்களுக்கு சொல்லி வர வேண்டும்.
அதை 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 தான் நம்ம வந்து முன்னு ஒரு ஒரு இறை உணர்வுகள் நல்லா முடிய ஒருத்தருக்கு இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்க பாருங்கள், சரியாக ஒரு ரெண்டு செயல் தான் செய்ய முடியும். ஒரே ஒரு ரெண்டே ரெண்டு செயல் தான். தினசரி திருக்கோயிலுக்கு வந்து திரு ஐந்தெழுத்துக்களை நாம் தினசரி செய்ய வேண்டும். அதே மாதிரி ஐந்து எழுத்துக்களும் அந்த பூஜை முறைகளும் முதல்ல அந்த பூஜை முறைகளை நம்ம மனதால் செய்து கொண்டு வர வேண்டும். அப்புறம் அதுக்கு அப்புறம் அவங்க சிவ பூஜைலாம் கிடைச்சா பண்ணலாம். அடுத்தது வந்து நாம் கற்ற விஷயங்களை பொதுமக்கள் இடத்துல போய் சொல்லிக்கிட்டு இருக்கணும். சாமியே இப்படி சாமி திருவருள் பயன், நீங்களாம் கஷ்டப்படாதீங்க, கோயிலுக்கு வாங்க, இறைவனை வழிபாடு பண்ணுங்க, நானாசிரியர்கள்லாம் வகுப்பு எடுக்கிறாங்க, அதை போய் கேளுங்க, மேலும் அவனுடைய பெருமைகளை தெரிஞ்சுக்காங்க. இது ரெண்டு தான் மெயின் பொதுவு. சாமியோட திருவருள் தான் உலகம், இதை புரிஞ்சுக்காங்க. மீதி எல்லாம் அவருடைய பெருமைகள் எல்லாம் அவர் செஞ்ச செயல்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வரலாம். அது எல்லாமே இருக்குது, கடல் மாதிரி இருக்குது அவருடைய பெருமைகள். அதை நீங்கள் காலப்போக்கில் அவரோட சிந்தனையில எப்பயும் இருக்கணுங்கிறதுக்காக அவரோட பெருமைகளை நம்ம வந்து கேட்டுக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். அதனால் நீங்கள் அன்பர்கள் அனைவரும் நம்ம திருவருளை தவறாக பயன்படுத்த வேண்டாம். இறைவன் இன்னருள் அந்த சாதாரண விஷயம் இல்லை. நம்மக்கிட்ட கொடுக்குற அந்த திருவருளை இப்போ சூரிய ஒளி இன்னைக்கு காலையிலங்காட்டியும் வந்துருச்சு. நம்ம இரவு ஃபுல்லாக சூரியன் இன்ன இருட்டாக இருந்துச்சு, காலையில் சூரியன் உதயம் ஆகுது. அந்த அந்த சூரியன் உதயம் ஆகலைன்னா நமக்கு நமக்கு இந்த ஒளி கிடைக்குமா? அப்போ நல்லவன் கெட்டவன் எல்லாம் தான் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறான். ஒருத்தன் அந்த ஒளியை தவறாக பயன்படுத்திக்கிறான், ஒருத்தன் நல்ல விதமாக கோயிலுக்கு கோயிலுக்கு செல்கிறான், திருமுறைகளை பாடுறான், இறைவனுடைய திருவடி சேருவதற்கு வழிவகை செய்கிறான். இதே ஒளியை பயன்படுத்திக்கிட்டு, இந்த சூரிய ஒளியை பயன்படுத்திக்கிட்டு இந்த வெளிச்சத்தில் எத்தனையோ தப்புகள் செய்கிறான். அவன் மீண்டும் வினை பயன்களுக்கு போகிறான். இது ஒன்று தான் சிம்பிளாக புரிஞ்சுக்கிறதுனா, இப்போ நமக்கு கிடைச்சி இது சாமி திருவருளுங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு பொதுவாக கொடுத்துட்டார். எல்லா ஜகல கோடான கோடி உயிரினங்களுக்கும் பொதுவானது இந்த சூரிய ஒளி. அது மூலம் சாமியோட திருவருள் இதை வந்து யார் எப்படி பயன்படுத்திக்கிறாங்கிறது தான் முக்கியம். திருவருள் எல்லா ஜீவராசிகளுக்கும் திருவருள் ஒன்றாகத்தான் பொதுவாக தான் இருக்குது. அந்த திருவருளை நல்லதாகவும் கெட்டதாகவும் பயன்படுத்த பயன்படுத்தி கொண்டு நாம் அசுரர்களாக வாழ்வதும் இல்லை நல்ல அடியார் பெருமக்களாக வாழ்வதும் சிவபக்தர்களாக வாழ்வதும் சிவ சித்தர்களாக வாழ்வதும் அது நம்மளுடைய கையில் தான் இருக்குது. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இறைவன் திருவருளை விட்டு நீ இறைவன் திருவருளை விட்டு நீங்கனாலே வேற எதெல்லாம் பற்றிக்கணும். அதனால் தயவு செஞ்சு திருமுறைகளை இறைவனை மகிழ்விக்க பாடுங்கள். இறைவன் வந்து அந்த திருமுறைகளை பாடும் பொழுது நம்ம சிவகுமாரைய சொல்லுவார், அதை ச பாமாலை அதை எடுத்து சாமி சடாமுடியில் வச்சுக்கிறாரு. அது அன்பால் பாடும் பொழுது தான் சடாமுடியில் வச்சுக்குவார். அந்த அன்பு கூட ஒரு காசாக போச்சுன்னா அது எங்கே கொண்டு போய் வைப்பாருன்னு எனக்கே தெரியல. காசுக்காக திருமுறைகளை பாடினா சாமி எடுத்து வைப்பாரா? நான் ஏதோ உங்களுக்கு உங்கள் சுயநலத்துக்காக உங்கள்கிட்ட நான் பழகிட்டு இருந்தேன்னா என்னை ஏற்றுக்குவீங்களா? என் அன்பாக பழவனா தான் எதையுமே யார் மனசுலையும் ஒரு இடம் பிடிக்க முடியும். அது மாதிரி தான் சாமி. சாமிக்கு நம்ம எதையும் எதிர்பார்க்காம அன்பாக நம்ம திருமுறைகளை பாடும் பொழுது இறைவன் வந்து அவருடைய அன்பில் நம்ம கலந்துக்கிறோம். அந்த இறைவன் திருவுருளை தவறான முறையில் வாழ்வாதாரத்துக்காக நாம் என்ன அந்த வாழ்வாதாரம் எத்தனை நாளைக்கு இருக்கும்? இந்த காரு பங்களா இதெல்லாம் திருவூரில் வச்சுக்கிட்டு நம்ம காரு பங்களா எல்லாமே பெருமையாக வாங்கி ஓட்டலாம், எல்லாமே செய்யலாம். செய்யுங்க, தப்பு இல்லை, செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்களுக்கு சாமி உணர்த்தும் போது இது தப்புன்னு உங்களுக்கே உணரும். அப்போ நீங்கள் திருந்துங்க. நாமெல்லாம் இதுக்காக இதை செய்ய உங்கள் சூழ்நிலை குடும்ப கஷ்டமாக இருக்கும், உங்களுக்கு அதை விட்டால் சாப்பாட்டுக்கு வழி இல்லை, அப்புறம் என்ன பண்ணுவீங்க? அதனால் செஞ்சுக்கிட்டு வாங்க. அது நமக்கு இறைவன், அதுவும் நம்ம அதை வந்து திருமுறைகளை பாடி தான் நம்ம வயிறு இந்த வயிறு வயிறு சாப்பிடணும்னு ஒன்று இருந்தால் திருமுறைகளை பாடி நம்ம இது மாதிரி செஞ்சு நம்ம அதில் லட்சக்கணக்கில் பணத்தை வாங்கி நம்ம ஒரு சோறு நம்ம பிள்ளைங்க குட்டிங்க சாப்பிடணும்னு இருந்தால் நம்ம பாடி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அதுவும் சிவபெருமான் திருவருள் தான். அது இப்போ பிற்காலத்தில் உங்களுக்கு சாமியை உணர்த்துவார். அதுக்கு அது சாமி உணர்த்தும் போது நீங்கள் உணர்ந்து இறைவன் திருவுருளை பெறுங்கள் என்று கேட்டுக்கொண்டு அடுத்தது வகுப்பிலே நாம் சந்திப்போம். எக்காரணத்தை கொண்டும் அனைவரும் கோயிலுக்கு வாங்க. இறைவன் திருவுருளை தவறாக பயன்படுத்திக்காங்க. நாம் எதுக்காக இத்தனை மாதிரி சொன்னோம்னா, இறைவன் கொடுத்த திருவுருளை தவறாக பயன்படுத்தி கொள்ளாதீர்கள். நமக்கு நம்ம நம்மளுடைய நமக்கு ஆண்டவன் ஒரு மனைவி கொடுத்துருக்கிறான். மனைவி என்பவள் திருவருள், அது நமக்கு திருவருள். அந்த திருவருள் தான் திருவருள்கிட்ட நாம் கொண்டு போய் என்ன பொருளை கொடுக்குறோமோ அந்த அம்மா தான் பிள்ளைங்களுக்கு சமைச்சு கொடுக்கும். அதான் சக்தி. சக்தி திருச்செங்கோடு அம்மையப்பராக இருக்கிறார். அந்த அம்மா இந்த பிரபஞ்சத்தில் அந்த குழந்தைகளை வளர்த்துறதுக்கு உண்டான அடிப்படை வசதிகளை அந்த அந்த நாம் கொடுக்குற உணவுப் பொருட்களை அவள் சமைத்து அவள் உயிர்களுக்கு பயன் பயனாக இருக்கிறாள். இந்த உயிர் இந்த உடம்புல இருக்கிறதுக்கு அந்த உணவுப் பொருட்களை பக்குவமாக சமைத்து உயிர்களை வாழ வைக்கிறார். அது திருவருள், இறைவனுடைய திருவருள் அம்பாளாக இருக்கிறது. அது மாதிரி தான் கொஞ்சம் பார்த்துக்காங்க. அதே திருவருள் அந்த சமைக்கும்போது சரியாக சமைச்ச நல்ல முறையாக சாப்பிட்டு இருந்தால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இறைவன் திருவடி போய் சேருவதற்கு வழிவகை செய்யும். அதே தவறான உணவுகளை சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு அந்த திருவருள் பயனை அந்த அம்பாள் வந்து ச தவறான உணவுகளை சமைச்சு நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் அந்த உடம்பு சீக்கிரமாக அழிஞ்சு போயிடும். அதெல்லாம் பார்த்துக்காங்க. எதிர்காலத்தில் நம்ம எத்தனை சிந்திப்போம். நம்ம எல்லாமே பயிற்சி தான். இதெல்லாம் நான் இதெல்லாம் என் தினசரி கடைப்பிடிக்கணும். இதெல்லாம் நம்ம உங்களுக்கு திருமந்திரத்தில் நிறையா விளக்கம் வேணும் அப்படின்னா நீங்கள் போங்க, யூடியூப்பில் போங்க, திருமந்திரம்னு போடுங்க. அதுக்கு நிறையா விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. நாம் நடைமுறை வாழ்க்கையில் நாம் எதெல்லாம் தப்பு பண்ணிக்கிட்டு வரோம், எதை செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்துட்டு வரோம்.
அதனால் தயவு செஞ்சு நம்ம நடைமுறையில் நாம் போய் நான் உலக வாழ்க்கை வாழ்ந்தால் போதும், அதனால் நான் ச உத்ராட்சம் போட்டிருக்கிறேன், திருநீர் அணிஞ்சிருக்கிறேன் அப்படின்னா ஒன்றும் அவங்கள பற்றி கவலையே பட வேண்டியதில்லை. நான் இறைநிலையை அடையிறேன், இறைவன் திருவடியில் அடையிறேன் அப்படின்னு சொன்னால் அது சில விஷயங்களை கடைப்பிடிச்சி ஆகணும். நாம் ஆசிரியர்களாக இருந்து கொண்டு நாம் ஒன்று சொல்லுவது, வெளியிலே ஒன்று செய்வது அப்படிங்கிற நிலையில் இருந்துக்கிட்டு யாரும் பல எல்லாரும் பற்றற்று இருங்கள், காசு பணத்தின் மீது பற்று இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கி மூட்டை மூட்டையாக காரு பங்களான்னு வாங்கிட்டு இருந்தா அப்புறம் அது நமக்கு என்ன, அது அந்த எந்த அந்த எந்த நிலையில் போய் நிற்கும். ஒரு எனக்கு ஒரு தெரிஞ்ச ஒரு நண்பர் கல்யாணமாக பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னார். கல்யாணம் பண்ணால் அது வந்து எல்லாமே ஒரு காலத்தில் பற்றற்று வாழணும், அது ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாரு. அவர் பார்த்தா எந்நேரமும் அவங்க பொண்டாட்டியை பைக்கில் வச்சு கூட்டிகிட்டே திரியிறாரு. அவர் சொல்கிறாரு பற்றற்று இருக்கணும். அது மாதிரி தான் எந்த ஆசையும் விடாமல் எந்த பற்றையும் அறுக்காமல் எல்லாமே மக்களிடத்துல எப்படி சொல்கிறது. அதனால் நான் என் மேலேயும் ஆயிரத்தி எட்டு தப்பு இருக்குது, இதெல்லாம் எப்படி என்னன்னு தெரியல, எப்படி புரிஞ்சுக்கிறது, எப்படி திருவருள் பயனை எப்படி பயன்படுத்துறது. குறுகிய காலத்தில் ஆன்மீகம் என்பது உண்மையாலுமே பெரிய வளர்ச்சிக்கெல்லாம் போக முடியாது. தொழில் பண்ணுறோன்னே வளர முடியல. ஆன்மீகத்திலேருந்து எப்படி வளர்ச்சி பண்ண வளர்ச்சி ஆக முடியும்? இறை இறை இறைநிலையில தான் வளர்ச்சி ஆக முடியும். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் எந்த இடத்துல எங்கே போய் என்ன திருவருளை தவறாக பயன்படுத்தினாங்க? அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் திருவருள் இறைவன் கொடுத்த திருவருளை தவறாக எங்கே பயன்படுத்தினாங்க? உங்கள் அதை அதை பார்த்து கண்டுபிடிங்க. இங்கெல்லாம் பயன்படுத்தினாங்க, அதை பற்றி அதை வந்து அதை வச்சுக்கிட்டு நாங்கள் வாழ்கிறோம். அவங்க தவறான வழியில தான் பயன்படுத்தினாங்க. பொருள் சேர்ப்பதற்காகத்தான் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஒருத்தராவது பொருள் சேர்ப்பதற்காகவே எனக்கு நான் வாழ்வதற்காகவே இந்த திருமுறைகளை பயன்படுத்தினாங்க அப்படின்னு யாராவது ஒருத்தர் ஒருத்தர் சொல்லுங்கள். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சிந்திக்கலாம். மீண்டும் பேசலாம். திருச்சிற்றம்பலம்.